டிரம்புக்கு ஊமைக்குத்து, இந்திய பொருளாதாரம் செத்து போயிட்டா? அமெரிக்காவுக்கு மோடி தந்த பதிலடி. நம் நாட்டின் பொருளாதாரம் செத்து போய்விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆணவமாக பேசினார். இது நம் நாட்டினரை கோபப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் டொனால்டு ட்ரம்பிற்கு மறைமுகமாக பிரதமர் மோடி இன்று பதிலடி கொடுத்தார். நம் நாட்டின் பொருளாதாரம் செத்து போகவில்லை, விரைவில் உலகில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாற உள்ளது என்று வாரணாசி பொதுக்கூட்டத்தில் மோடி பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 25% வரியை விதித்துள்ளார். வரி விதிப்பை தடுக்கும் வகையில் அமெரிக்காவுடன் நம் நாடு பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இதனால் வரும் 7ஆம் தேதி முதல் 25% வரியை நடைமுறைக்கு கொண்டுவர முடிவு செய்துள்ளார் ட்ரம்ப். இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் நம் நாட்டிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கும் வர்த்தகம் மற்றும் நட்புதான் என்று ட்ரம்ப் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். நம் நாடு தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுப்பதாக ட்ரம்ப் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த தடையை மீறி ரஷ்யாவிடம் ஆயுதம், எண்ணெய், கேஸ் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து நம் நாடு வாங்கி வருவது ட்ரம்பை கோபமாக்கிய நிலையில் நமக்கு வரி போட்டுள்ளார். அது மட்டுமின்றி ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் கவலை இல்லை, இரண்டு நாடுகளின் பொருளாதாரமும் செத்துவிட்டது, அவர்கள் இன்னும் இணைந்து அந்த பொருளாதாரத்தை நாசமாக்கட்டும் என்று வன்மத்தை கக்கினார். இந்த நிலையில்தான் ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியாவின் பொருளாதாரம் செத்து போய்விட்டது என்று பேசிய டொனால்டு ட்ரம்புக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று பதிலடி கொடுத்துள்ளார். உத்தரப்பிரதேசம் மாநிலம் வாரணாசிக்கு சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதாவது: உலக அளவில் நிச்சயமற்ற தன்மை நிலவி வருகிறது. அனைத்து நாடுகளும் தங்களின் தனிப்பட்ட நலன்களில் கவனம் செலுத்துகின்றன. இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறது. அதனால்தான் இந்தியா தனது பொருளாதார நலன்களை பொறுத்தவரை மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மத்திய அரசு நாட்டின் நலனுக்காக முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறது. நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம் நாடு உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவதை பார்க்க விரும்புகின்றனர். இதனால் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு சுதேசி பொருட்களுக்கான தீர்மானத்தை ஊக்குவிக்க வேண்டும். இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்ற முடிவுக்கு வர வேண்டும். உள்ளூர் பொருட்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். இதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரம் செத்து போய்விட்டது என்று கூறி ட்ரம்புக்கு மறைமுக பதிலடி மோடி கொடுத்துள்ளார். இந்தியாவின் பொருளாதாரம் செத்து போகவில்லை, விரைவில் உலகில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறது என்பதை ட்ரம்புக்கு மோடி நினைவுபடுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.